வணக்கம் நண்பர்களே. annamalai அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான ஒரு அதிரடியான பதில்களை வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவர் சிறப்பான பதிலை வந்து கொடுத்துருக்காரு. நடிகர் vijay, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பொதுவான ஒரு அரசியல் விஷயங்களை வந்து கற்றுக்கணும். இனி இதுவரை கற்றுக்காம இருந்தால் கூட பரவாயில்ல, இனிமே வந்து கற்றுக்கணும். என்ன பேசுகிறோம், ஏன் பேசுகிறோம், அதோட விளைவுகள் என்ன ஆகும், அது எதை நோக்கி நகரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து தெளிவாக பேச கற்றுக்கிட்டா நல்லது. இல்லைன்னா இங்கே அரசியல் பண்ணவே முடியாதுங்கிற மாதிரி ஒரு அறிவுரை மாதிரி ஒன்று சொல்லியிருக்காரு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் வந்து பார்த்தீங்கன்னா விசிகா கட்சி தலைவரா இல்லை ஆதவ் அர்ஜுன் வந்து கட்சியின் தலைவரா அப்படின்னே தெரியல. ஆதவ் அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியில் இருந்துகிட்டே போய் vijay கட்சி, விஜயோடைய ஒரு ஃபங்க்ஷன்ல, vijay தலைமை தாங்குற ஒரு ஃபங்க்ஷன்ல இவர் போய் நின்று தன்னுடைய கூட்டணி கட்சியில் இருக்கும் கட்சியை பத்தி பேசுறாரு. அதற்கு வந்து திருமாவளவன் அவர்கள் இதுவரையும் எந்த விதமான எதிர்ப்புகளையும் காட்டாமல் இருக்கிறார். இது கட்சியின் வந்து தலைவர் வந்து லாட்டரி சீட்டு ஓனரின் மருமகனா இல்லை திருமா அவர்களா அப்படின்னு சொல்லிட்டு சரவடி பதில் வந்து கேள்விகளும் கேட்டு பதிலும் கொடுத்துட்டு இருக்காரு. annamalai அவர்களுடைய அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேக் ரிட்டர்ன் லண்டன்லேருந்து வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான பதில்கள் வந்து annamalai அவர்கள்ட்ட இருந்தும் கிடைச்சிட்டு இருக்கு. தமிழக மக்கள் வந்து 2026 வந்து பார்த்தீங்கன்னா புதிய புதிய கட்சி தலைவர்களை வந்து அவங்க வந்து சந்திக்க போறாங்க. அவங்க இப்போ வரையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. vijay வந்திருக்காரு, annamalai வந்திருக்காரு, udhayanidhi stalin வந்திருக்காரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் இருக்காரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாமக இருக்காரு. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள். இந்த இளைஞர்கள்ல யார் வந்து இளம் வயது இளைஞர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் தான். annamalai அவர்களுடைய தெளிவான பதில் வந்து பார்த்தீங்கன்னா பலரையும் ரசிக்கும் வகையில், பலரையும் வந்து ஒரு உண்மையை வந்து தெளிவாக பேசக்கூடிய ஒரு தலைவர் அப்படிங்கிற பார்வையில் வந்து பார்த்தீங்கன்னா annamalai அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைத்திட்டு இருக்கு. annamalai அவர்கள் இதே போல் இன்னும் தொடர்ந்து இந்த 1.5 வருடங்கள் பயணிக்கும் பட்சத்தில் annamalai அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். நம்ம சேனலை இதான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் தவறாமல் உங்களால் பார்க்க முடியும். மற்றொரு சூப்பரான வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.